வணக்கம் நண்பர்களே. இன்று திருக்குறள் நறுக்குரை உரையாசிரியர் முனைவர் சு. மீனாட்சி சுந்தரம், அரசு உயர்நிலைப்பள்ளி தலைமை ஆசிரியர், பெரியகுளம். இன்று 108வது அதிகாரம் கயமை. இந்த அதிகாரம் பொருட்பாலினுடைய கடைசி அதிகாரம். மக்களே போல்வர் கயவர் அவரென்ன ஒப்பார் யாம் கண்டதில். மனிதர் உருவில் உள்ள கயவர்க்கு நிகர் உலகில் இல்லை. நன்றறிவாரின் கயவர் திருவுடையர் நெஞ்சத்து அவலம் இலர். கவலையே இல்லா கயவர் மேலானவர். அனையர் கயவர் அவரும் தாம் மேவன செய்தொழுகலான். கயவர் நினைத்ததை செய்வார். அகப்பட்டி ஆவாரை காணின் அவரின் மிகப்பட்டி செம்பாக்கும் கீழ். ஈண்டவர் செயலை விட தாம் மேலான இறுமாப்பு கொள்வார் கயவர். அச்சமே கீழ்களது ஆசாரம் எச்சம் அவா உண்டேல் உண்டாம் சிறிது. கயவர்கள் ஆசையால் சில சமயம் ஒழுக்கம் பெறுவர். அறை பறை அன்ன கயவர் தாம் கேட்ட மறப்பிற்கு உய்த்துரைக்கலான். மறைபொருளை கயவர்கள் பறை சாற்றுவார்கள். ஈங்கை விதிரார் கொதிருரைக்கும் கூங்கையர் அல்லாதவர்க்கு. பல்லை உடைப்பவர்க்கே பொருளை தருவர் கயவர். சொல்ல பயன்படுவர் சான்றோர் கரும்பு போல் கொல்ல பயன்படும் கீழ். கசக்கினால் மட்டுமே கொடுப்பர் கயவர். உடுப்பதும் உண்பதும் காணின் பிறர் மேல் வடுக்கான வற்றாக்கும் கீழ். பிறரிடம் உடை உணவு கண்டு பொறாமை கொள்பவர் கயவர். எற்றிற்கு உரியவர் கயவர் என்று உற்றக்கால் விற்றற்கு உரிய விரைந்து. துன்பம் என்றால் தன்னையே விற்பவர் கயவர். திருக்குறளை படியுங்கள், திருக்குறள் வழி நடந்து பாருங்கள், வாழ்க்கை வளப்படும். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.